ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம மகா இருந்துட்டு இந்த குடும்பத்தை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா நம்ம தாத்தா இருந்துட்டு இத்தனை வருஷமா இந்த குடும்பம் பிரியாம பார்த்துட்டு இருந்தாரே, ஆனா இந்த விஷயத்தால இப்ப பிரிஞ்சு போச்சே இந்த குடும்பம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த வந்து நம்ம சூர்யா கிட்ட சொல்லவும் சூர்யாவும் இதே சொல்றாரு, இத்தனை வருஷமா அவங்க எத்தனை தப்போ பண்ணியிருக்காங்க, ஆனா இது அளவுக்கு மீறி போனதுனால தான் இந்த குடும்பம் பிரிஞ்சு போச்சு. ஆனா இதை நினைச்சு நான் ரொம்ப ஃபீல் பண்றேன், தாத்தாவும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இல்ல இல்ல இந்த குடும்பம் பிரியவே கூடாது, நான் போய் சித்ரா அத்தையை கூட்டிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு மகா, இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாத, அவங்களுக்கு இப்படி இருந்தா மட்டும்தான் திருந்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த நேரத்துல நம்ம சித்ரா அத்தை எங்க போவாங்க, எங்க தங்குவாங்க, எப்படி இருப்பாங்கன்னு தெரியாதே, அதை நினைச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு மகா வேண்டாம் மகா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு எதையுமே கேட்காம நம்ம சித்ராவை கூட்டிட்டு வர போறாங்க. எங்கெங்கயோ தேடுறாங்க, ஆனா நம்ம சித்ராவை காணோம். அதுக்கப்புறம் நம்ம சித்ராக்கு கால் பண்றாங்க. ஆனா நம்ம சித்ரா இருந்துட்டு காலவே பிக் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சூர்யாவுக்கு கால் பண்ணி சொல்றாங்க, நான் எங்கெங்கேயோ தேடிட்டேன், ஆனா சித்ராத்தைய எங்கேயுமே காணோமே, எங்க போயிருப்பாங்க, எப்படி இருப்பாங்கன்னே தெரியலையே, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு சூர்யா, நீங்க வரீங்களா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா பாட்டி இருந்துட்டு இந்த குடும்பத்தை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷமா நான் இப்படி கட்டி காப்பாத்திட்டு இருந்த குடும்பத்தை இப்ப நானே உடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு எப்படியாவது அந்த குடும்பத்தை உடைக்கணும், அவங்கள எப்படியாச்சும் தலகுனிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழி வாங்குற எண்ணத்தோடயே பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு நம்ம கௌதம நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருப்பா, சாப்பிட்டானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஐஸ்வர்யா இருந்துட்டு தன்னோட வாழ்க்கையை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனை நம்பி ஒரு புள்ள வேற வரப்போகுது, அந்த புள்ளைய வச்சு நான் எப்படி காப்பாத்துவேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா. நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ஐஸ்வர்யாக்கு தைரியம் சொல்றாங்க. இங்க பாரு ஐஸ்வர்யா, கண்டிப்பா கௌதம் திருந்திருவாரு, திருந்தி வரும்போது நீ கண்டிப்பா ஏத்துக்கணும் ஐஸ்வர்யா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அம்மா நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு எதுக்குமா நான் அவனுக்கு கூட வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல ஐஸ்வர்யா, நீ வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி வந்து ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிரபா இருந்துட்டு இங்க பாருங்கக்கா, நீங்க இப்போதைக்கு நீங்க எதுவுமே யோசிக்காதீங்க, குழந்தைய பத்தி மட்டும் யோசிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பிரபா கிட்ட கோடீஸ்வரி இருந்துட்டு உன்னோட வாழ்க்கையை இப்ப நான் சரி பண்ணணும், நம்ம ஐஸ்வர்யா வாழ்க்கையை நம்ம அப்புறம் பார்த்துப்போம், ஃபர்ஸ்ட் உன்னோட வாழ்க்கையை நான் சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, எனக்கு அந்த வாழ்க்கை வேண்டவே வேண்டாம், நீங்க அன்னைக்கு சொல்லும் போதே நான் தாலியை கழட்டி போட்டுட்டு உங்க கூட வந்திருக்கணும், ஆனா நான் பெரிய தப்பு பண்ணிட்டேமா, ரொம்ப சாரிமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருடி, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, இப்ப என்ன ஆகணுமோ அதை பத்தி மட்டும்தான் நம்ம யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மகா இருந்துட்டு சித்ராவை தேடி அலைஞ்சிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மகாவும் சித்ராவை பார்த்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா கிட்ட போயிட்டு மகா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, ரொம்ப சாரி அத்தை, நீங்க இவ்வளோ பண்ணதுனால தான் நாங்க ரொம்ப கோவப்பட்டுட்டோம். ஆனா உங்க மேல எங்களுக்கு பாசம் இல்லாமலாம் இல்லை. நீங்க வெளியே வந்ததும் நீங்க எப்படி இருப்பீங்க, எங்க இருப்பீங்க அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம் அத்தை. நீங்க எங்க கூட வாங்க அத்தை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அசிங்கத்தெல்லாம் பண்ணிட்டு திரும்ப வீட்டுக்கு வேற கூப்பிடுறீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா வந்துட்டு சொல்லவும், இங்க பாருங்க அத்தை, நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிடுங்க அத்தை அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு மகா கூப்பிடுற மாதிரி அவங்க வீட்டுக்கு போவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.